மர்மமான காட்டுக்குள் நம் குட்டி நிலன் தன் சிறிய விளக்கை பிடித்துக்கொண்டு பச்சை ஒளியுடன் மின்னும் ஒரு குகைக்குள் நடந்தான். அந்த குகையின் உட்பகுதியில் பெரிய பச்சை துரிதங்கள் சுவரிலிருந்து ஒளிர்ந்தன. ரத்தினங்களைப் போல பிரகாசித்தன. திடீரென ஒரு சிறிய பச்சை டிராகன் ஒரு பெரிய துரிதத்துக்கு பின்னால் இருந்து தன்னை காட்டிக் கொண்டது. அதன் சுருண்ட உடல் பச்சை மணி போன்ற ஒளியுடன் ஜொலித்தது. பொன் துகள்கள் ஒளிபட பறந்தன. நிலன் மெல்லக் கேட்டான், நீ யார்? டிராகன் இனிமையாகச் சொன்னது, நான் பெபிள்ஸ், இந்த குகையின் ரகசியங்களை காக்கும் நண்பன். நல்ல மனத்துடன் வந்தவர்களுக்கு நான் உதவுவேன். நிலன் புன்னகைத்து கூறினான், என் மக்களுக்கு துணிச்சல் வேண்டும். பெபிள்ஸ் தன் ஒளிரும் வாலால் நிலனின் மார்பை தொட்டான். குகை முழுவதும் பச்சையும் பொன்னும் கலந்த ஒளி பரவியது. நிலன் வெளியே வந்தபோது அவன் தன்னம்பிக்கையுடன் பிரகாசித்தான். ஊரில் எல்லோரும் புதிதாகவே துணிச்சலோடு இருந்தார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.